நீலகிரி மாவட்டம் குன்னூர் அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 75வது ஆண்டு பவள விழாவில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 75வது ஆண்டு பவள விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக நகராட்சி தலைவி சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் ராஜா கலந்து கொண்டனர். முன்னதாக வரவேற்பு நடனத்துடன் துவங்கிய இந்த விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பு விருந்தினர்களுக்கு பள்ளியின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்க்கப்பட்டதால் பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். மேலும் பள்ளியில் ஹாக்கி போட்டிகளில் மாநில மற்றும் தேசிய அளவில் சாதித்த மாணவர்களுக்கு சுழற்கோப்பை வழங்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவர்களான சையது மன்சூர், லட்சுமி நாராயணன், ராஜன், லியாகத் அலி, ஹாக்கி இந்தியா அமைப்பின் பொருளாளர் ராஜா உட்பட பலர் பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். தலைமை ஆசிரியை டாஃப்னி மார்க்ரெட் பள்ளி ஆண்டு அறிக்கையை வாசித்தார். நகரமன்ற உறுப்பினர்களான குமரேசன், ராபர்ட், சமூக ஆர்வலர் உஷா பிராங்க்லின், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சத்யா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மணிமேகலை, உறுப்பினர் சிவகுமார், விமலா குமாரி, உடற்கல்வி ஆசிரியர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக முதுகலை தமிழாசிரியை சக்தி வடிவு வரவேற்றார். பட்டதாரி ஆசிரியர்கள் அப்ரோஸ் பானு நன்றி கூறினார். முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினர், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.